உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். கூடா நட்பு கேடாய் முடியும். இதை குறித்து நாலடியார் கூறும்போது, யானை போன்ற சுயநலவாதிகளோடு நட்பு கொள்வதை விட நாயை போன்ற உண்மையான அன்பு கொண்டவர்களோடு நட்பு கொள்வது மேலானது என்று கூறுகின்றார். ஒரு காட்டிலே அழகான மான் குடும்பம் ஒன்று வசித்து வந்தது. அம்மா, அப்பா, இரண்டு மான்குட்டிகள். இந்த மான்குட்டிகளுக்கு பட்டு, குட்டு என்று பெயர். பட்டு வெகு சமர்த்து, என்ன சொன்னாலும் கேட்கும் புத்திசாலி மான்குட்டி. ஆனால் இந்த குட்டுவோ குறும்புத்தனம் நிறைந்தது. இங்கே வா என்று அழைத்தால் அங்கே செல்லும். அப்படி அவர்கள் வசித்து வந்தார்கள். ஒரு நாள் தந்தை மான் வெளியில் புறப்பட்டு சென்று விட்டார்கள். தாய்மானுக்கோ உடம்புக்கு ஒரே சோர்வாக இருக்கிறது என்று படுத்து விட்டது. அப்போது இந்த பட்டுவும் குட்டுவும் விளையாடி கொண்டிருந்தன. குட்டு, எனக்கு இன்றைக்கு காட்டின் உள்பகுதிக்கு செல்ல வேண்டும், சுற்றி பார்க்க வேண்டும், நான் இப்போதே புறப்படுகிறேன் என்று அடம் பிடித்தது. அப்போது பட்டு ஓடி சென்று அம்மாவிடம் கூறியது, குட்டு காட்டுக்குள்ளே போகிறதாம் என்று சொல்லி. தாய்மான் எவ்வளவோ தடுத்து பார்த்தது. அங்கே போக வேண்டாம், ஆபத்தான மிருகங்கள் நிறைய இருக்கும், உங்களுக்கு தேவையில்லாத வேலை, நாளைக்கு எனக்கு சுகமாகட்டும், நான் அழைத்து செல்கிறேன் என்று சொல்லியது. ஆனால் இந்த குட்டுவோ அடம், ஒரே அடமாக அடம் பிடித்தது. அப்போது பட்டு சொன்னது, அம்மா நான் அழைத்து செல்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று சொன்னது. அப்போது அந்த தாய்மான், ரொம்ப தூரம் செல்ல வேண்டாம், கொஞ்சம் தூரம் சென்றுவிட்டு உடனே திரும்பி வந்து விடுங்கள் என்று அறிவுரை கூறி வழி அனுப்பி வைத்தது. பட்டுவும் குட்டுவும் அழகாக சென்றன. அங்கே பாய்ந்து ஓடுகின்ற காட்டாறு வந்தது. குதிக்கும் முயலை பார்த்தது, தானும் குதித்து மகிழ்ந்தது. ஆடும் மயிலை பார்த்தது, தானும் அவ்வாறே ஆடி பார்க்க முயற்சி செய்தது. இப்படி அவை ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செல்லும்போது வழியிலே ஒரு பெரிய மலைப்பாம்பு ஒன்று ஊர்ந்து வந்தது. அதை பார்த்தவுடன் இந்த குட்டுவும் அதை போன்று வளைந்து நலி நெளிந்து செல்ல முயற்சித்தது. ஆனால் இதால் அப்படி வளைந்து நெளிந்து செல்ல முடியவில்லை. இதை பார்த்த அந்த மலைப்பாம்பு மெதுவாக இவர்களிடம் வந்தது, நலம் விசாரித்தது. இந்த குட்டு சொன்னது, நான் அழகாக முயலை பார்த்து குதித்து பார்த்தேன், என்னால் குதிக்க முடிந்தது, உன்னை போல வளைந்து நெளிந்து ஆட முடியவில்லையே என்று சொல்லி ஆதங்கப்பட்டது. மலைப்பாம்பு உடனே, வா, நான் உன் கையை பிடித்து அழகாக வளைந்து நெளிந்து செல்ல கற்றுத் தருகிறேன் என்று சொன்னது. அப்போது அந்த பட்டு சொன்னது, போகாதே, நமக்கு இது தேவையில்லாத வேலை, நாம் இவர்களோடு நட்பு பாராட்ட பாராட்டல் ஆகாது என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தது. ஆனால் இந்த குட்டுவோ கேட்கவில்லை. மெதுமெதுவாக இரண்டும் கொஞ்ச நேரத்திலே நல்ல நண்பர்களாயின. பட்டு வா போகலாம், நேரமாகிறது என்று கூப்பிட்டு கொண்டே இருந்தது. அந்த குட்டுவோ மலைப்பாம்போடு விளையாடத் தொடங்கிவிட்டது. மலைப்பாம்பு மெல்ல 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 வந்து அருகிலே வந்தது. அப்படியே படுத்துக்கொள், நான் உன் கரத்தை பிடித்து வளைந்து நெளிந்து போவது எப்படி என்று கற்றுத் தருகிறேன் என்று சொல்லி மெதுவாக அதன் மேலே ஏறத் தொடங்கியது. கண்ணிமைக்கும் நேரத்திலே அந்த குட்டுவின் மீது மலைப்பாம்பு சுற்றி கொண்டது. சுற்றி மெதுவாக இருக்க தொடங்கியது. குட்டுவுக்கு வலி தாங்க முடியவில்லை. ஏதோ விபரீதம் நடக்கிறது என்று புரிந்து கொண்டு அண்ணா காப்பாற்று என்று சத்தமிடத் தொடங்கியது. பட்டு செய்வதறியாது திகைத்தது. என்ன செய்யலாம் என்று யோசித்தது. நொடி பொழுதுதான் தாமதம். பட்டு துரிதமாக செயல்பட்டது. அது அழகிய சின்ன கொம்புகளால் ஓடி சென்று இந்த மலைப்பாம்பின் கண்களை குறிபார்த்து குத்தியது. மலைப்பாம்பு ஒரே ஓட்டமாக குட்டுவை விட்டுவிட்டு காட்டுக்குள்ளே ஓடி மறைந்தது. குட்டுவும் பட்டுவும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று சொல்லி வேக வேகமாக ஓடி அம்மாவின் அருகிலே வந்தது. நல்ல வேளையாக குட்டுவின் எலும்பு ஒன்றும் உடைபடவில்லை. வலி மட்டுமே மிச்சம். பட்டுவும் அம்மாவும் சேர்ந்து குட்டுவுக்கு ஒத்தடம் கொடுத்தன. இப்படிப்பட்ட நட்புகளை முளையிலேயே கிள்ளி எறிவது சுலபம். ஆலமரம் போன்று வேரிட்டால் பிடுங்கி எறிவது கடினம். வாழுங்கள், வாழ்க்கை அழகானது.